அனைவரையும் மீண்டும் ஒரு முறை சுகாதாரத்துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம்.
அவருடைய சிறப்பு அழைப்பார்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள், அவர் கௌரவிக்கப்படுகிறார்கள். நமது மாவட்டத்தை நோக்கி வந்திருக்கிறாங்க. அவங்களை நல்ல சிறப்பான வரவேற்பை நம்ம கொடுக்கணும் இல்லையா? அடுத்த பட்டிமன்றத்தில் நம்மளை பத்தி பேசிடுவாங்க.
கொண்டிருக்கிற கடலூர் மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பபாசி அமைப்பை சார்ந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக ஒரு வரவேற்புரை வழங்கிய வடலூர் வட்டார மருத்துவ அலுவலர்.
அனைவருமே கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது கடலூர் மாவட்டத்தில் உள்ள மக்களுடைய உள்ளூர் படைப்பாளர்களின் சொற்பொழிவுகள் ஆகட்டும், மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், படைப்பாளர்கள் என்று நம்முடைய உள்ளூர் படைப்பாளர்களை நாம் பெருமைப்படுத்துகிற ஒரு இடமாக இருக்கிறது. எனவே அனுதினமும் அலைகடல் என மக்கள் திரண்டு எல்லாரிடமும் இருக்கிற கருத்துக்களை பார்த்து அவர்.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நமது அண்ணன் நமது உள்ளத்திலும் நமது நெஞ்சத்திலும் நமது குடும்பத்தில் ஒருவராகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரது அண்ணன் ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவனும் பேக்குவிப்பான் என்ற இந்த மேடையில நம் வரவேற்பை கண்டு வங்க கடலும் வியக்க வேண்டும். வானவர்கள் வந்திருப்பவர் யார் என்று கேட்க வேண்டும். வங்காள விரிகுடாவே வாழ்த்துக்கள் சொல்ல வரிசையில் இருக்க வேண்டும். கோபுரம் போல நம் கோபிநாத்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை, கொஞ்சம் உடம்பும் சரியில்லை. அதனால் குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி உடஞ்சி உடஞ்சி தான் வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. காலையில் தான் ஷூட்டிங் முடிஞ்சுது, அப்படியே கிளம்பி வந்துட்டேன். எங்கே முருகன்? இந்த முருகனுக்கு தான் வேலை. நான் சொன்னேன், முதல் நாள் ஷூட்டிங் இருக்குங்க, பரவாயில்லண்ணே நீங்கள் வந்துருங்க. அவர் கவலைப்பட மாட்டார். தேதி வாங்குறப்ப இல்லை, நான் இன்னொரு நாள் வரேன், இல்லை நீங்கள் வந்துருங்க. நான் பயந்துக்கிட்டே வந்தேன். மணி எட்டரை ஆச்சு, ஆளுங்க இருக்க மாட்டாங்களான்னு. நீங்கள் வந்து பாருங்கன்னாங்க. அப்படிதான் இருக்கு.
எட்டரை மணி ஆயிடுச்சு, பசி வந்துடும், எல்லாரும் கிளம்பிடுவாங்கன்னு கொஞ்சம் பதட்டத்தில் வந்தேன். பட் ரொம்ப சந்தோஷம். என்ன தலைப்பே வித்தியாசமாக இருக்குது, வந்து பேசுகிறேன் சொல்கிறேன் அப்படின்னு. வாழ்க்கையில் இப்போ பெரும்பாலும் எல்லாமே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்கென்று வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதையை தேர்வு செய்து கொண்டே இருக்கோம். இப்போ ஒரு இடத்துல நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா தெரிஞ்ச இடமா இருந்தால் கூட கூகுளில் போயிட்டு மேப்ஸில் போட்டுக்கிறோம். கடலூர் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரே ரோட்டில் தான் நேரில் வருதுனாலும் நூறு சந்தேகம் வரும். எப்போதும் வந்த பாதை தான், முன்ன விட பாதை எளிதாக. நாம் நம்மளையே கடலில் தூக்கி போடணும். கடலுக்குள்ளே உட்காந்துட்டு நாங்கள் எப்படி நீந்துவோம் தெரியுமா, நாங்கள்லாம் உள்நீச்சல் போவோம் தெரியுமா, நாங்கள்லாம் இது பண்ணுவோம் தெரியுமா. நீங்கள் உங்கள் தரம் என்ன, உங்கள் தகுதி என்ன, உங்கள் விடாமுயற்சி என்ன, உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் வழக்கமாக எதுவெல்லாம் உங்களால் இயல்பா ரொம்ப பிரச்சனையே இல்லாமல் செய்ய முடியுமோ அதை தாண்டி வெளியே வர நீங்கள் தயாராக இருக்கணும். அந்த தயாராக இருக்கிற மைண்டெலாம் தயாராக இருக்கு, ஆனால் அதை செய்யறதுக்கு நமக்கு சுணக்கம். நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இப்புறம் செஞ்சுக்கலாம், இப்படி.